வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வேறு வீடியோவில் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி என் மகனின் எட்டாம் ஆண்டு நினைவஞ்சலி. என்னை விட்டுட்டு போய் எட்டு வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் மனசு வலிக்குது. அதை என்னிடத்து இருப்பான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவனை பார்க்க முடியலையே. நான் இருந்தால் நான் எட்டாவது படிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். வேலையில் விட்டுட்டு வெட்டியே போயிட்டேன். ஓகேங்க, இந்த video எதுக்கு போட்டேன்னா என் மனசுக்கு ஒரு ஆறுதல், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. போயிட்டே என்னை விட்டுட்டு. இன்றைக்கி வேறு பேசவும் முடியல. என் மகனி கடைசி கட்ட ஃபோட்டோ கொஞ்சம் போட்டிருக்கிறேன் பாருங்கள், அழகாக இருப்பேன். ஆனால் கடைசியில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ பாருங்கள், பேச முடியல.